Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டே vlog தான் பார்க்க போகிறோம். நான் வந்து என்கிட்ட Baking kit வந்து கொஞ்சம் இல்லை, அதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு எனக்கு லோக்கலில் இருக்கிற நாராயண சுவாமி அப்படிங்கிற பேக்கிங் essence மார்ட்டுக்கு தான் வந்து நான் வந்து போயிருந்தேன். இங்கே வந்து இது வந்து சிதம்பரத்தில் வந்து இருக்குது. இங்கே வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஆன்லைனோட கம்பேர் பண்ணும் போது பாதிக்கு பாதி ரேட்டில் வந்து நமக்கு ஹோல்சேல் ரேட்லேயே வந்து நமக்கு வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கொடுக்குறாங்க. ஸ்க்ரீனில் பாருங்கள், இதுதான் வந்து அந்த கடை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேலில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், க்ரஷ்ஷாக இருக்கட்டும், டின்னாக இருக்கட்டும், பேக்கிங் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அஃபோர்டபுளாகவே வந்து இருக்குது. நான் வந்து இங்கே வந்து என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்க்கலாம். ஒரு பிரெட் ட்ரே வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து லாங் சைஸு, எனக்கு ரொம்பவே வந்து இது வந்து பிடிச்சிருந்துச்சு. இதோட ரேட் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌனி பண்ணுவோம்ல, அந்த ஸ்லாப் ட்ரே வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்பாஞ்ச் கேக் பண்ணுவோம்ல, ஸ்கொயர் ட்ரே, அது வந்து ஒன்று ஒன் வாங்கியிருந்தேன். இது வந்து எயிட் இன்ச்சு டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து ரவுண்ட் ட்ரே இருக்குல்ல, அது வந்து எனக்கு டூ இன்ச் ஹைட்டில் தான் வந்துச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு ஃபோர் இன்ச் ஹைட்டில் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா two twenty five rupees, eight inch டோட்டலாக இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி வந்து ட்ரீம் கேக் இருக்கும்ல, அந்த பாக்ஸ் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் மோல்டு இருக்குல்ல, எனக்கு சாக்லேட் ஆர்டர்ஸ்லாம் நிறைய வருது, அதனால வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கலாமேன்ட்டு ரெண்டு சாக்லேட் மோல்டு வந்து வாங்கியிருந்தேன். ஈச் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதுக்கப்புறம் பட்டர் பேப்பர் வந்து ஒவ்வொரு ஷீட்டுமே வந்து ஃபோர் ருபீஸில் வந்து வந்துச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட் பிராண்டில் வந்து மில்க் காம்பவுண்ட் வாங்கியிருந்தேன். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் வந்து இது ஒன் எயிட்டி ருபீஸ் தான். ஆக்சுவலி இது டூ ஹண்ட்ரட்னு போட்டிருந்துச்சு அந்த சாக்லேட்டு, ஆனால் ஒன் எயிட்டிக்கு தான் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து கொக்கோ பவுடர் லூஸில் வாங்கினா ஹண்ட்ரட் கிராம் ஃபார்ட்டி ருபீஸ் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பிரிண்ட்ஸ் இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ருபீஸ் கிடச்சிச்சு. Thank you guys, thanks for வாட்சிங். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.